Hi friends, good morning friends. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் friends. Happy Independence Day friends. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் எப்பயும் போல் மார்னிங் vlog தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் என்னென்ன மார்னிங் டைமில் வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இன்றைக்கி மார்னிங் வந்து எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காலையில் எழுந்திரிச்சு நான் என்னென்ன வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு வந்து காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி 5 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். எழுந்ததுமே வந்து வாசல் பெருக்கி கூட்டிகிட்டு கோலம் போட்டு விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து சாணி தெளிக்கல. நேற்று சாயந்தரம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் மழை பெஞ்சுது. அதனால் வந்து வாசல் எல்லாமே ஈரமாக இருக்குது. இன்னமும் சாணி தெளிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறமா வந்து கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். குழந்தைங்க நடக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறமா எங்கேயாச்சும் வழுக்கி விழுந்துருவாங்க. அதனால் வந்து நான் சாணி எதுவுமே தெளிக்கலை, கோலம் மட்டும் போட்டு விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நான் சின்னதாக வந்து ரங்கோலி கோலம் தான் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நான் கோலம்லாம் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ டைம் பார்த்திங்கன்னா 5:25 ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்னமும் வந்து பொழுது விடியலை. எனக்கு தெரிஞ்சு 5:40 5:45க்கு தான் பொழுது விடியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருட்டாக இருக்குன்னு. நிலா தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு? இங்கே பாருங்கள், குட்டி நிலா. ஃபோனில் பார்க்குறதுக்கு ரொம்ப குட்டியாக தெரியுது. உங்களுக்கு சுற்றி காட்டுற பாருங்கள், இருட்டாகவே இருக்குது. இன்னமும் வந்து கொஞ்சம் கூட வெளிச்சம் தெரியவே இல்லை. எந்த அளவுக்கு இருட்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த இருட்டுலேயுமே நான் எழுந்திரிச்சு வேலையெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் சமையல் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சாப்பாடு செய்கிறதுக்காக நான் வந்து குண்டாவில் வந்து ஒலை ஊற்றி வச்சுருக்கேன். அப்புறமா வந்து அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒலை காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து அரிசி கழுவி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சாம்பார் தான் வைக்க போகிறேன். அதுக்காக வந்து தேவையான அளவுக்கு வந்து துவரம் பருப்பு கழுவி குக்கரில் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு இப்போ இதை வந்து மூடி போட்டு ஒரு 3 விசில் வர்ற வரைக்கும் நான் வந்து ஸ்டவ் மேலே வச்சு வேக வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மூடி போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பருப்பு வெந்துடுச்சு. நான் ஸ்டவ் மேலேருந்து குக்கரை வந்து இறக்கி வச்சுட்டேன். நான் வந்து சாம்பார் வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்காக வந்து தேவையான வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா வந்திங்கன்னா ஸ்டவ் மேலே வந்து கடாயும் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து நான் இதில் கடுகு உளுந்து சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு வந்து நல்லா வெடிக்கட்டும்.
இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. நான் இதில் வந்து கொஞ்சமாக சோம்பு சீரகம் சேர்த்துக்கிறேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், அப்புறமா தட்டி வச்சுருந்த பூண்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதை வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சாப்பாடும் வெந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் சாப்பாடு வெந்துடும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இதில் மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கேன் நான். இப்போ நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் இதில் போட்டுக்கிறேன். இப்போ காய் போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் வந்து அப்படியே கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இப்போ கத்திரிக்காய் லைட்டாக கொஞ்சம் வதங்கியிருக்கு. இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து தேவையான அளவுக்கு நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு சைடிஷாக வந்து நான் இன்றைக்கி கருணக்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறேன். அதுக்காக நான் இந்த அளவுக்கு கருணக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து தோல் சீவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கலாம். இது வந்து நான் வேக வச்சுட்டு தான் செய்ய போகிறேன். ஏன்னா கருணக்கிழங்கு வந்து கொஞ்சம் சொனை இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம வேக வச்சு எடுத்துகிட்டு அப்புறமா வறுவல் செஞ்சோன்னா நல்லாயிருக்கும். நான் கட் பண்ணிவிட்டு வேக வைக்க போகிறேன்.
இப்போ பாருங்கள், நான் வந்து குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிட்டேன். பருப்பு கரெக்டாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மத்து வச்சு பருப்பை கடைஞ்சிக்கலாம். நான் வந்து புளியும் ஊற வச்சுருக்கேன். பருப்பு கடைஞ்சிட்டு அப்புறமா புளி கரைசலை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ துவரம் பருப்பை கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து புளி கரைசலும் வந்து சேர்த்துட்டேன். இப்போ வந்து குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கடைஞ்சி வச்சுருந்த இந்த பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நான் கடைஞ்சி வச்சுருந்த பருப்பு வந்து இதில் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கடைஞ்சி வச்சுருந்த பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு அப்புறமா லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் கொத்தமல்லியை வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் ஆற வச்சுக்கிட்டே இருக்கேன், என்னுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் கட்டுறதுக்காக. இப்போ தான் வந்து நான் ஸ்டவ் மேலேருந்து சாம்பார் எடுத்துகிட்டு வந்து கீழே வச்சுருக்கேன். சரி, குழம்பு சூடாக இருக்க ஆறட்டும்னு. கருணக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து கருணக்கிழங்கு வேக வச்சுட்டு அப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகுளுந்து போட்டுட்டு, அது வெடிச்சதுக்கப்புறம் தட்டி வச்சுருந்த பூண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு, வேக வச்சுருந்த கருணக்கிழங்கு சேர்த்துட்டு உப்பு காரம் போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து கருணக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், காவியா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டா. இன்றைக்கி இண்டிபெண்டன்ஸ் டே இல்லையா, கொடி ஏற்றுறதுக்காக ஸ்கூலுக்கு போயிருந்தா. போயிட்டு கொடி ஏற்றிட்டு சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துட்டா காவியா. கொடி ஏற்றிட்டிங்களா?
ஆ, ஏற்றிட்டுமே.
சரி வா. ஃப்ரெண்ட்ஸ், காவியா ஸ்கூலில் கொடி ஏற்றிட்டு வரும்போது பாருங்கள், ஸ்கூலில் வந்து எத்தனை சாக்லேட் காவியாவுக்கு கொடுத்துருக்காங்கன்னு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து இப்போ ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுருக்கா சாப்பிட்றதுக்காக. நான் அதை வீடியோ எடுக்கிறேன்டின்னு சொல்லவே என்கிட்ட கொடுத்துட்டா. நானும் காவியாவும் இப்போ வந்து சாப்பிட போகிறோம். ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு பிளேட்டில் வந்து நான் சாப்பாடு போட்டு வச்சுருக்கேன். அவள் வந்து சீக்கிரமாகவே இன்றைக்கி 8 மணிக்கெல்லாம் கிளம்பி ஸ்கூல் போயிட்டா. கொடி ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடவே இல்லை. அதனால் சரி இப்போ நானும் அவளும் சாப்பிட போகிறோம். எனக்கும் எல்லா வேலையும் இப்போ தான் முடிஞ்சுது. நான் வேலை முடிக்கிறதுக்கும் காவியா வர்றதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நானும் காவியாவும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சதுமே வந்து இவ நிறைய ஸ்கூலில் இருந்து சாக்லேட்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தா ஃப்ரெண்ட்ஸ். ஆரஞ்சு மிட்டாய், பல்லி மிட்டாய், லட்டு, அப்புறமா சாக்லேட்டு, அதுக்கடுத்து வந்து என்னமோ புளி மிட்டாய், அதெல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தா. சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் மிட்டாயும் லட்டு குடுறினா கொடுக்க மாட்டேன்றா ஃப்ரெண்ட்ஸ். நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அப்புறமா கெஞ்சி கேட்டதில் கொஞ்சோண்டு மட்டும் லட்டு கொடுத்தா ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வேண்டாம் நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ அவள் வந்து லட்டு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. நான் எங்கே பிடுங்கி துண்டுறணும்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கா பாருங்கள். எனக்கு வேணாண்டி நீயே சாப்பிடுன்னு சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். 5 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் கரெக்டாக வேலை இருந்துச்சு.
நான் என்னுடைய வேலை செய்யறதுக்கே எனக்கு டைம் கரெக்டாக இருக்குது. இவளுங்களை வேறு ஸ்கூலுக்கு ரெடி பண்ணுறதுக்காக நான் அவசர அவசரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா, அக்காவும் தங்கச்சியும் வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் ஃபஸ்ட்டு குளிப்பேன், இல்லை நான் தான் ஃபஸ்ட்டு குளிப்பேன்னு சொல்லிட்டு காவியா சொல்கிறதும், காவியா சொன்னதுக்கப்புறம் தீபி இல்லை நான் தான் ஃபஸ்ட்டு குளிக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டு எனக்கு காலையில் டென்ஷன் ஆக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா அவங்கள திட்டிட்டு அப்புறமா காவியாவுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து நான் தலை கசக்கி விட்டேன். அவள் வந்து 8 மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டா. காவியா சீக்கிரமாக போகணும் அப்படின்றதுனால. அவளும் என்ன பண்ணுறா, தீபி இல்லை நானும் தான் ஃபஸ்ட்டு குளிப்பேன், எனக்கு வந்து முடி பெருசாக இருக்குது, எனக்கு சீக்கிரமாக ஆறாதுன்னு அவள் வேற சண்டை போடுறா. இவங்க ரெண்டு பேரையும் சமாதானம் பண்ணி அப்புறமா காவியாவுக்கு வந்து தலை கசக்கி விட்டு அவளை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அவளை அமுச்சு விட்டேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தீபியும் வந்து ரெடி பண்ணி அவளை ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டேன். இந்த அம்மா காலையில் வந்து சீக்கிரமாக போகணுன்றதுனால சாப்பிடாமலே போயிட்டாங்க. இப்போ வந்து என் கூட தான் சாப்பிட்டா. தீபியும் புருஷோத்தும் இன்னமும் வரல. அவங்க காலையில் வந்து சாப்பிட்டுட்டு லேட்டாக தான் போனாங்க. 9 மணிக்கே கிளம்பி போனாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால வந்து ரெண்டு பேருமே நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு லேட்டாக வருவோம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இவ வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு நேராக வந்து வீட்டுக்கு வந்துட்டா காவியா. இங்கே பாருங்கள், நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், அவள் பாருங்கள் என்ன பண்ணுறான்னு. வாயை சாக்லேட் துண்டுறதே எப்படி பண்ணுறா பாருங்கள். சாக்லேட்டு, லட்டு இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து யாருக்குமே கொடுக்க மாட்டா ஃப்ரெண்ட்ஸ், அவளே சாப்பிட்ருவா. அதுவே வந்து சாப்பாடு விஷயத்தில் மட்டும் நம்ம என்ன தான் ஊட்டி விட்றோம் வான்னா கூட வரவே மாட்டா, வேணாம் வேண்டான்னு சொல்லுவாள். சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, லட்டு இந்த மாதிரி ஸ்வீட் ஐட்டமெல்லாம் மட்டும் அந்த அம்மா யாருக்குமே தரமாட்டாங்க. அந்த அம்மா மட்டும்தான் வச்சு சாப்பிடுவாங்க. இப்பயும் அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. சரி நீ ஏன் சாப்பிட்றீ, எனக்கு வேணான்னு சொல்லிட்டு நான் கொடுத்துட்டேன் அவகிட்டயே. எனக்கு இந்த மிட்டாயெல்லாம் பார்க்கும்போது என்னோடய சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆரஞ்சு மிட்டாய், பல்லி மிட்டாய், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கம்மர்கட்டு, அப்புறமா வந்துட்டு மஹாலாக்டோ சாக்லேட்டு, அப்புறமா வந்து நிறைய இந்த மாதிரி சாக்லேட்லாம் 90s கிட்ஸ்க்கு நிறைய தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ 90s கிட்ஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாக்லேட் எல்லாமே நிறைய தெரிஞ்சிருக்கும். அந்த சாக்லேட் எல்லாமே நான் வாங்கி சாப்பிட்டு இருக்கேன். இப்போ இந்த பல்லி மிட்டாய், அதுக்கடுத்து ஆரஞ்சு மிட்டாய் பார்த்ததுமே எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துருச்சு. நீங்களும் இந்த மாதிரி மிட்டாயெல்லாம் சாப்பிட்டு இருக்கிறீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து மஹாலாக்டோ சாக்லேட் தான் ரொம்பவே பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு சாக்லேட்டே சரியாக பிடிக்கவே மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். எதனாலனே தெரியல. இப்போல்லாம் வந்து காரமாக சாப்பிட தான் பிடிக்குது. இனிப்பாக இருக்கிறது எதுவுமே வந்து இப்போ அவ்வளவும் பிடிக்க மாட்டேங்குது. அப்போ சின்ன வயசில் வந்து நிறைய இனிப்பெல்லாம் சாப்பிட்டுருக்கேன். இப்போ இனிப்பே பிடிக்க மாட்டேங்குது. இப்போ வந்து காரமாக தான் பிடிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பாய்.